பாழும் கலை சிறுகதை பெரியம்மா பையன் கல்யாணம் இரண்டு நாளைக்கு முன்னாலே வர சொல்லி சொன்னார் பெரியப்பா பசங்க சம்மர் கிளாஸ் போறாங்க எப்படி நாலு நாள் தனியா இருப்பாங்க யோசனையுடன் கணவனை பார்த்தால் புவனா உன் தோழி சித்ரா இந்திரா நகல் தானே இருக்கா அவளை கேட்டுப்பாரியே ஊரில் இருந்தா அங்கே விட்டுட்டு போகலாம் என்றார் புவனாவின் கணவர் தாராளமாக இங்கே எங்கள் வீட்டிற்கு அழைச்சிட்டு வா புவனா என் பிள்ளைகளும் விடுமுறையில் தான் இருக்காங்க கோடை பயிற்சி வகுப்பு நேரம் போக பசங்க சேர்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க அவங்களுக்கும் பொழுது போவோம் என்றாள் சித்ரா தேங்க்ஸ் சித்ரா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்விம்மிங் மேக்ஸ் கோச்சிங்னு பணம் கட்டி சேர்த்தாச்சு இவங்களை அழைச்சிக்கிட்டு போனால் சரிவராது பரவாயில்லை புவனா இங்கிருந்து போகட்டும் நான் பார்த்துக்கிறேன் நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வா நான் அதுக்கப்புறம்தான் எங்க ஊருக்கு போறேன் கல்யாண வீட்டில் உறவினர்கள் அனைவரும் பிள்ளைகளைப் பற்றி நான் புவனாவிடம் விசாரித்தன என்ன புவனா பசங்களுக்கு விடுமுறை தானே கூட்டிட்டு வந்திருக்கலாமே என்றனர் புவனா அரை பரிசை விடுமுறைக்கும் டூர் போயிட்டாங்க ஊர் பக்கம் வரலே இப்போவும் சம்மர் கிளாஸ் அது இதுன்னு சொல்கிறே பசங்களை பார்த்து நாளாச்சு புவனா அவசியம் நாலு நாள் இருக்கிற மாதிரி நீயும் மாப்பிளையும் பேர பசங்களை கூட்டிட்டு ஊருக்கு வாங்க என்று பேரன்களை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தில் மகளிடம் கூறினாள் புவனாவின் அம்மா அம்மா சித்ரா ஆண்டி எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க புதுசு புதுசா டிஃபன் செஞ்சு தந்தாங்க வீட்டில் இருக்கும் பொழுது வருண் சுதாகருடன் கேரம் விளையாடினோம் என்றான் பெரியவன் அம்மா நாங்களும் உங்களோடு வந்திருக்கலாம் சிபி அண்ணா முத்து மாமா எல்லாம் வந்தாங்களா சின்னவன் ஆவலுடன் விசாரித்தான் நீ எப்போ உங்கள் கிராமத்துக்கு போகிற சித்ரா என்று கேட்டால் புவனா இன்னும் இரண்டு நாளில் கிளம்புறோம் சரி அவசியம் ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போ சித்ரா என்றாள் புவனா டிஃபன் பாக்ஸ் நிறைய பலாசுலைகளை எடுத்துக்கொண்டு ஸ்நேகிதின் வீட்டுக்கு வந்தால் சித்ரா வா சித்ரா ஊருக்கு போயிட்டு வந்தாச்சா அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா இது என்ன பலாச்சொலையா உங்க வீட்டில் காய்ச்சது தானே ரொம்ப நல்லாயிருக்கும் ஆசையுடன் வாங்கியவள் என்ன சித்ரா நீ மட்டும் வந்திருக்க பிள்ளைகளை அழைச்சிட்டு வரலையா என்றாள் புவனா இல்லை பவனா அவங்க கிராமத்தில் அம்மா வீட்டில் இருக்காங்க கூட்டிகிட்டு வரல விடுமுறையில் கொஞ்ச நாள் அங்கே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன் அடுத்த வாரம் திருவிழா வருது எங்கள் அண்ணன் பசங்க அக்கா வீட்டில் எல்லோரும் வருவாங்க எல்லோரும் ஒன்றாக இருக்கட்டும்னு அம்மா வீட்டிலே விட்டுட்டு வந்தேன் என்றாள் சித்ரா என்ன சொல்ற என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தவள் பசங்களை கோடை பயிற்சி வகுப்பு எதிலும் சேர்க்கலையா பயிற்சி வகுப்பில் சேர்த்தா பசங்க நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுவாங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்களே ஸ்கூல் திறந்ததுன்னா இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்காது என்றால் புவனா சொல்லும் சிநேகிதியை பார்த்து சிரித்த சித்ரா கோடை பயிற்சி வகுப்பு சேர்ந்துதான் பசங்க அறிவை வளர்க்கணும் இல்லை புவனா பள்ளி சமயத்தில் கூட நேரம் கிடைக்கும் பொழுது இதுபோல் சின்ன சின்ன பயிற்சி வகுப்பில் சேர்க்கலாம் ஆனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு இதே போல தொடர்ந்து விடுமுறை கிடைப்பது கஷ்டம் அந்த சமயத்திலும் அவங்களை இப்படி அடைச்சி வைத்த வடை வைக்காமல் விடுமுறையை அனுபவி அனுபவிக்க விடணும் முதலில் உறவுகளின் அருமையை தெரிஞ்சுக்கணும் அண்ணன் பிள்ளைகள் அக்கா பிள்ளைகள் தாத்தா பாட்டியின் உறவுகள் சூழ அவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பை தரணும் பாசத்தை பகிர்ந்து வாழ கற்றுக்கொடுக்கணும் இப்படி தனித்தீவாக எதிலும் அவங்களை கலந்துக்க விடாமல் படிப்பு படிப்புன்னு ஒரு வட்டத்துக்குள் அடைச்சி வளர்த்தா நாளைக்கு பெரியவங்க ஆனதும் உறவுகளின் உண்மையான நெருக்கமும் பாசமும் கிடைக்காமல் விலகி போயிடுவாங்க அந்த காலத்தில் விடுமுறை வந்து வந்தாச்சுன்னா எல்லோரும் தாத்தா வீடு தேடி ஓடுவோம் அண்ணன் தம்பி அக்கா தங்கன் குறைந்தது வீட்டிற்கு நாலு பேராது இருப்போம் இப்ப அப்படி இல்ல வீட்டிற்கு ஒன்று இல்லைனா இரண்டு பேர் தான் இருக்காங்க அவங்களையும் இப்படி படிப்பு படிப்பன் எதிலும் கலந்துக்க விடாமல் சின்ன கூட்டுக்குள் அடைச்சி வளர்க்கிறோம் அது தப்புன்னு என் மனசுக்கு தோணுது சித்ரா நாம் அந்த காலத்தில் உறவுகளோடு சேர்ந்து இருந்து அனுபவித்த சந்தோஷத்தில் பாதியாவது நம் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டாமா படிப்பை மட்டுமல்ல வாழும் கலையையை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்போம் என்று சொல்லி முடித்தாள் சித்ரா அம்மா நாங்களும் உங்களோடு வந்திருக்கலாம் அண்ணா முத்துமாமா எல்லோரும் வந்தாங்களா என்று கண்களில் ஆவல் தெரிய மகன் விசாரித்தது புவனாவுக்கு ஞாபகம் வந்தது சித்ரா சொல்வதை மறுக்க முடிய